விஸ்வகர்மா வீட்டு பிள்ளைகளுக்கு ஏன் படிப்பு வராதா, ஏன் படிக்க கூடாதா, ஆவேசமா தூண்டி விடுறதுதான் வானதியினுடைய வேலை.
குலத்தொழிலை நாங்க பண்ண விட மாட்டோம்,
நம்ம மக்களுடைய வீட்டு பிள்ளைகளுடைய கல்வி உயர்வை தடுக்கிறத பிஜேபி செய்யறான். ஒரு ஒரு சாதியாக குலத்தொழில பாப்பாங்களாம், அதை வானதி கை தட்டி வரவேற்பாங்களாம்.
எங்க அப்பா நடிகரா இருந்தாரு, நான் நடிகரா இருக்கிறேன், என் பிள்ளையும் இன்னைக்கு நடிகரா இருக்கிறாப்ல. மோடி கொண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம் இந்த திட்டம்.
நடிகனா இருக்க பையன் எந்த காரணத்தை முன்னிட்டும் டாக்டர் ஆகக்கூடாது, அவன் டிராமாவிலேயே நடிச்சு சினிமாவுக்கு தான் வரணும் அப்படின்னு ஒண்ணு சொல்லாம, டாக்டருக்கு படிக்கிறதுக்கு தனி அறிவு வேணும், அந்த அறிவு சூத்திர பசங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்ன அந்த காலத்துல எப்படி படிப்பானுன்னு தெரியுமான்னு சவால் விட்டார் ஐயா பெரியாரின். அந்த வெற்றி உலகம் முழுவதும் நம்ம பிள்ளைங்க நிறைய பெரிய பெரிய டாக்டரா இருக்காங்க.
அண்ணாமலை அவர்கள் பேசும்போது நீட்டை ஒழிக்க முடியாது, அதே போல விஸ்வகர்மா திட்டத்தையும் உங்களால ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த அண்ணாமலை போன்றவர்கள்லாம் காசு கிடைக்குமா பதவி கிடைக்குமான்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவன் விளம்பரத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அறிக்கை கொடுக்குறாங்க தவிர நீட்டுக்கு ஒருத்தர் வக்காலத்து வாங்கினார்னா மல்லாந்து படுத்துக்கிட்டு அண்ணாமலை எச்சி துப்பிக்கிறான்னு அர்த்தம். 100% RSS காரர், வர்ணாசிரமவாதி, சனாதனவாதி. அவருக்கு என்ன இருக்கு? 18 வயசுல ஒருத்தன் என்ன செஞ்சிருப்பான்? படிச்சு முன்னேறுற காலம். அவன் காலை புடிச்சு இழுத்துட்டே காசு தரேன் நீ இதையே போய் பாடுறான்னு இழுத்து விடுறிய, அதை விட மோசம் என்ன இருக்கு? மனசாட்சி இல்லாம பேசுறது.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளரும் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கடலூர் இள pugalenthi அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தமிழக முதல்வர் மத்திய அமைச்சர் ஜித்தன் மாஞ்சி அவர்களுக்கு நேற்றைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டுல நாங்க அனுமதிக்க மாட்டோம், தமிழக அரசு செயல்படுத்தாது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கோரிக்கைகள் திருத்தங்கள் கேட்டிருந்தோம், எந்த திருத்தமும் நீங்க செய்வதற்கு தயாரா இல்லை. இது வந்து குலத்தொழில கொண்டு வரக்கூடிய திட்டமா இருக்குது, ஆகையினால தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காதுன்னு முதல்வர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. முதல் கட்டமா இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
மிக தெளிவாக நம்முடைய முதல்வர் அவர்கள் சமூக நீதி கொள்கையை இந்த திராவிட மாடல் அரசு மிக தெளிவாக பின்பற்றக்கூடியது. எல்லா வகையிலேயுமே யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசாங்கம் எப்படியாவது குலத்தொழிலை கொண்டு வருவது, எப்படியாவது ஒரு பெரிய சமூகத்தையே பாழ்படுத்துவது, எல்லா வகையிலுமே உள்ளே மறைந்திருப்பது சனாதன வர்ணாசிரமம். விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை ஒண்ணு அறிவிக்கும் பொழுது அது சம்பந்தப்பட்ட அது என்ன பிறப்பால் அந்த தொழிலும் அந்த தொழிலை சார்ந்தவர்களும் என்பதுதான் இந்த விஸ்வகர்மா என்கின்ற அந்த ஸ்கீமை இவங்க கொண்டு வர்றது. நம்முடைய முதல்வர் அவர்கள் ஜனவரி மாசமே அதை கொண்டு வரும்போதே என்ன பண்ணாங்க, ஜனவரி மாசமே ஒரு அப்செக்ஷன் கொடுத்து லெட்டர் கொடுத்தாங்க. அந்த கடிதத்துல கூட அது என்னது, நாங்க வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு கமிட்டி போட்டு நாங்க வந்து இது சம்பந்தமா முடிவு பண்ணி உங்களுக்கு சொல்றோம், இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல மறுத்தாங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு ஒரு கமிட்டி போட்டது. அந்த கமிட்டி போட்டு ஆய்வுகளை நடத்தி அந்த ஆய்வுகளின் மூலமா, மொட்டையா ஒன்றும் தானா சொன்னதாக இல்லை, ஆய்வுகளின் மூலமாக அந்த ரிசல்ட்டை பார்க்கிறாரு. அந்த முடிவை அறிக்கையை பார்த்துட்டு நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் மிக தெளிவாக ஃபர்ஸ்டே அவங்க வந்து கொடுக்கக்கூடியது விஸ்வகர்மா என்ற அந்த ஸ்கீமை கொடுக்கும் போது சிறு குறு நடுத்தர தொழில் அமைச்சர், யூனியன் கவர்மெண்ட் அமைச்சர் அவர் தான் அதெல்லாம் அவருக்கு சொல்றாங்க. அதுல வந்து நீங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்க, அதை விண்ணப்பிக்கிறவர்கள், அப்ளிகேஷன் போடுறவங்க, அப்ளிகேஷன் போடுகிறவர்கள் அவர்கள் விஸ்வகர்மாக்களாக பாரம்பரியமாக நீண்ட நெடிய பாரம்பரியமாக இருப்பவர்களுக்கு, அந்த பாரம்பரியத்தை தொடர்ந்து செய்கிறவர்களுக்கு தான் இதை வந்து நாங்க கொடுக்கிறோம், இந்த நிதி உதவி செய்கிறோம் அப்படின்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப எல்லாம் தமிழ்நாட்டுல இன்ஜினியராக, டாக்டராக, வழக்கறிஞர்களாக, IAS IPS ஆபீசரா நம்ம ஆளுங்க படிச்சுட்டு போய் சூப்பர் பண்றாங்க. அப்படிப்பட்ட நிலையில இவன் இதை ஆசை காட்டுறான். இவன் என்ன பண்றான், அந்த தொழில் சார்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் இந்த இதனுடைய உதவிகள் வருன்ற மாதிரி ஒண்ணு கொடுத்ததை முதல்ல மாத்து. யாருக்கு வேண்டும் என்றாலும் இந்த ஸ்கீமின் மூலமாக அதற்கான தகுதி உள்ளவர்களுக்கு யாராக இருந்தாலும் இதை அலோவ் பண்றோம்னு சேருன்னு எடுத்த உடனே அடிச்சாரு. எடுத்த உடனே நம்ம கமிட்டியின் மூலமாக சொல்லப்பட்டது. தொடர்ந்து அவர்கள் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என்று வருகின்ற பொழுதும் இதை வலியுறுத்துறத அவர் வந்து நிறுத்தி எல்லா வகையிலையுமே சமூக நீதியாக இதை பார்க்கணுமே தவிர நீங்க செய்யறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, தமிழ்நாடு அரசு ஒத்துக்கொள்ளாது, இது சாதிய ரீதியாக சமூக ரீதியாக இருக்கின்றதையும் வெளிப்படையா தெரிவிச்சுட்டாரு. ஆனா இங்க கொடுத்த நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அந்த விசாரணை மூலமாக கிடைத்த அறிக்கையின் குறிப்புகளை ஒன்ன கூட எடுத்துக்கல. எடுத்துக்காம அங்கிருந்து ஒரு லெட்டர் ஒண்ணு வருது. அந்த கடிதத்திலேயும் நாம் செய்த சீர்திருத்த மாற்றங்கள் பற்றி குறிப்பிடல. குறிப்பிடலன்ற பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் எங்களுக்கு அது வேணாம், எங்க நாட்டுல சட்டம், அந்த சட்டம் அந்த ஸ்கீம் அதன் மூலமாக தொழில்கள் நடத்துறதுக்கு யாருக்கெல்லாம் அதற்கான தகுதி நிலையோடு விண்ணப்பிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே நாம செய்வதற்கு சமூக நீதியாக நாங்க ஒரு இதை கொண்டு வந்துக்கிறோம், யூனியன் கவர்மெண்ட் கொண்டு வந்ததை நாங்க செய்ய முடியாதுன்னே தெளிவா சொல்லிட்டார். இத நீங்க இன்னொன்னு பார்க்கணும். மோடி அரசாங்கம் இந்த மாதிரியான இந்த செயல்கள்ல இன்னைக்கு நேற்றுக்கு இல்ல, புதிய கல்வி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த புதிய கல்வி திட்டத்தையும் நம்ம ஏத்துக்க முடியல. ஏன்?
நம்ம வீட்டு குழந்தைங்க, தயவு செய்து கேட்கிற எல்லாரும் புரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டு பிள்ளைகளை நம்ம படிக்க வைக்கிறதுக்கு நமக்கு எல்லா வசதி வாய்ப்பை இங்க கொடுத்துருக்காங்க, எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கு. நீ இந்த புதிய கல்வி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து 3வதுல ஒரு என்ட்ரன்ஸ், 9வதுல ஒரு என்ட்ரன்ஸ், 11வதுல நுழைவு தேர்வான் என்ட்ரன்ஸ். என்ன வளரும் பிள்ளைகளுக்கு படிச்சு மேல வர்றது, ஒரு வருஷத்துல இப்படி இருப்பான், அடுத்த வருஷம் நல்லா படிப்பான், இன்னும் மேல வருவான்ற அந்த சாதாரண அறிவை கூட வச்சுக்காம நுழைவு தேர்வு வச்சு நிறுத்திடுவாங்களாம். அதுல கூட மோடி அண்ட் கோவின் செய்யற அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? பிஜேபி என்கின்ற அந்த பாசிசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கொடூரமான ஒரு அமைப்பு அது. புதிய கல்விக் கொள்கையில இவர்கள் கொண்டு வந்தது அந்த இடைநின்றல். இடைநின்றல்ல நிக்கிற பிள்ளைகளுக்கு இவன் நுழைவுத் தேர்வு வச்சு நிறுத்துவானா? நின்றால் அவங்க அவங்க அப்பன் வீட்டு தொழிலை, அவங்க முன்னோர்கள் அவங்க தாத்தா காலத்துல செஞ்ச தொழிலை செய்ய போனா அதுக்கு நிதி உதவி தருவானா? எப்படி இந்த குலத்தொழிலை கொண்டு வந்து இங்க விடுறான் பாருங்க. அது வந்து ரொம்ப கொடூரமானது. நாம வந்து MBBS entrance அங்க நீட்டு நுழைவுத் தேர்வையே நம்ம எதிர்க்கிறோம். +1 வரைக்கும் 11வது வரைக்கும் படிச்சு கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணி மார்க் வாங்குறவங்களுக்கு கிடையாதான். தமிழ்நாட்டுல நிறைய பேர் டாக்டர் படிக்கிறாங்க. யூபியில, குஜராத்ல, மத்திய பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல இவனுக்கு ஒண்ணுமே செய்யல இந்த பிஜேபி காரங்க. அதனால என்ன பண்றான், நம்ம ஊர் காலேஜில சேர்க்கறதுக்காக தான் நீட்டு.
பாஜகவோட சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் வந்து விஸ்வகர்மா சமுதாய மக்கள்கிட்ட கலந்துகிட்டு பேசும்போது ஆவேசமா சில கேள்விகளை கேட்கிறாங்க. அது பழைய வீடியோ, ஆனா இப்ப ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல வந்து திமுக குலக்கல்வி திட்டத்தை, குலத்தொழிலை எதிர்க்கிறாங்க, நீங்க விஸ்வகர்மா சமுதாய மக்கள் காலங்காலமா இந்த தொழிலை செய்றீங்க, உங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாதுன்னு திமுக எதுக்குது, திமுக பார்த்து நீங்க ஏன் கேள்வி கேட்கல அப்படின்னு ரொம்ப ஆவேசமா ஆதங்கமா கேள்வி கேட்கிறாங்க.
ஆவேசமா, அதான் ஆவேசமா தூண்டி விடுறதுதான் வானதியினுடைய வேலை. வானதி சீனிவாசன் ஏதாவது அறிவுபூர்வமா சிந்திச்சு அந்த விஸ்வகர்மா தொழில் நம்ம மக்களுடைய வீட்டு பிள்ளைகளுடைய கல்வி உயர்வை தடுக்கிறத பிஜேபி செய்யறான், அதை போய் நீ ஆதரிச்சு இவங்களை தூண்டி விடுற, அதை நீ செஞ்சுட்டு இருக்க. அப்போ இதை பின்னால் இருக்கக்கூடிய சனாதனத்தையும் வர்ணாசிரமத்தையும் நீ ஆதரிக்கிறன்னு அர்த்தம் இந்த வானதி. அப்ப என்ன செய்யலாம், அவர்களுடைய கொள்கையாக இருக்கக்கூடிய உடன்கட்டை ஏறுறதை கூட வானதி ஒத்துக்கும். ஆம், நாங்கள் உடன்கட்டை ஏறுவோம், நாங்களாம் அப்படிதான் அப்படின்னு கூட அதை ஆதரிக்கலாம் கூட அந்த வானதி பேசலாம். வானதிகள் போன்றவர்கள்லாம் எந்த விதமான அடிப்படை பெண்களுக்கான உரிமைகளையே மறுக்கிற பாரதிய ஜனதாவை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த அம்மையாரை நம்ம எங்க போய் சேர்க்கறது? அநியாயத்திற்கு அக்கிரமத்திற்கு எதை வேணாலும் தமிழ்நாட்டுல பேசி விளம்பரம் தேடிக்கலாம்னு பேசுறதை தவிர அந்த அம்மையாருக்கு சுய புத்தி சுய அறிவோட அது பேசலன்றதான் என்னுடைய கருத்து. மகளிருக்கான அந்த உரிமைகளை கூட மறுத்துக்கிட்டு இருக்கிறான் அவன், அதை போய் ஆதரிச்சுக்கிட்டு விஸ்வகர்மா அந்த வானதியை பார்த்து நம்ம கேட்கணும், விஸ்வகர்மா வீட்டு பிள்ளைகளுக்கு ஏன் படிப்பு வராதா?
ஏன் படிக்க கூடாதா? அது என்ன இதை வந்து இது பண்ணி அந்த தொழிலை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அதுன்னு. யார் வேண்டும் என்றாலும் தொழில்கள்ல தகுதி உள்ளவர்களுக்கு செய்யறோம்னு சொல்லி வரவேற்கலாம். நீ அதை செய்யாம சாதியத்தை பார்க்கிற. ஒரு ஒரு சாதியாக குலத்தொழில பார்ப்பாங்களாம், அதை வானதி கை தட்டி வரவேற்பாங்களாம். அது அவங்களுக்கு வேணா பிடிக்கலாம், ஆனா யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. ஒன்றிய அரசு எப்படி எதை செய்தாலும் திராவிட மாடல் அரசு அதை ஏற்றுக்கொள்ளாது.
எஸ்.வி. சேகர் அவர்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேசும்போது, எங்க அப்பா நடிகரா இருந்தாரு, நான் நடிகரா இருக்கிறேன், என் பிள்ளையும் இன்னைக்கு நடிகரா இருக்கிறாப்புல. அதே போல ஒரு துணிக்கடை இருந்துச்சுன்னா துணிக்கடை முதலாளி வந்து தன்னோட பையனை கடையில போய் உட்கார வைக்கிறாங்க. இது நல்ல விஷயம் தானே, மோடி கொண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம் இந்த திட்டம், ஆனா தேவையில்லாம இங்க எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அதே எஸ்.வி. சேகர்கிட்டே நம்மளே கேட்கலாமே, நீ வந்து நடிகரா இருந்தா உன் மகன் நடிகர், உன்னுடைய அப்பா நடிகர், அவர் நடிகர், இவர் நடிகர்ன்றதெல்லாம் நாம தப்பு சொல்ல வரல. அவரவர்கள் அவரவர்களுக்கு பிடித்தமான தொழிலை பிடித்தமான முறையில ஏற்படுத்தி கொண்டு போவதை வந்து யாரும் தடுக்கணும்னு சொல்லல. நீ கட்டாயப்படுத்தாத, நீ அரசாங்கத்தின் மூலமாக அதை வலியுறுத்தாத. நீ நடிகனா இருக்க, உன் பையன் எந்த காரணத்தை முன்னிட்டும் டாக்டர் ஆகக்கூடாது, உன் பையன் எந்த காரணத்தை முன்னிட்டும் காலேஜில் சேரக்கூடாது, அவன் டிராமாவிலேயே நடிச்சு சினிமாவுக்கு தான் வரணும் அப்படின்னு ஒண்ணு சொல்லாம அது நீ ஏத்துக்குவியா? அது தப்பு இல்லையா? இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகன், அவரவர்களின் விருப்பம், அவரவர்களுடைய சுய விருப்ப நிர்ணயத்துலதான் அது உருவாக்கணுமே தவிர சட்டப்படி கட்டாயப்படுத்துறது. இப்ப விஸ்வகர்மா கட்டாயப்படுத்துறாங்க, அவனுக்கு ஆசை காட்டுறாங்க, ஏய் நீ எல்லாம் படிக்காதடா, நீ வந்து அப்படியே வந்து இதை வந்து ஒரு அப்ளிகேஷன் ஒண்ணு போடு, நாங்க வந்து உன்னுடைய கேஸ்டுக்கு மட்டும் நாங்க அதுக்கு வந்து நிறைய பணம் தரோம், நீ அதை போய் செய்யினா அவர்கள் தலை நிமிரக்கூடாது, அவர்கள் பெருசாக வரக்கூடாதா? ஏன் நம்ம யாரும் நீங்க யாரும் வந்து இது செய்யக்கூடாதானா? இல்ல, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் அதுல இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினர்களும் எல்லாரும் எல்லா தரப்பிலையும் உயர்ந்து வரலாம், எல்லா தொழிலும் செய்யலாம், எல்லாரும் வரலாம். இந்த குலக்கல்வி குலத்தொழில் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை வந்து எஸ்.வி. சேகர் வந்து சொல்றாருன்னா எஸ்.வி. சேகருக்கு வேற வழி இல்லை, அதை சொன்னால்தான் அவர் அங்க ஒத்துக்குவாங்க, அதனால சொல்றாரு.
ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து சூத்திரர்கள் வந்து அவங்களோட குலத்தொழிலை செய்யணும் அப்படின்னு பாஜக அரசாங்கம் திட்டம் போடுறாங்க. அதே போல பார்ப்பனர்கள் அவங்க குலத்தொழிலை தான் செய்யணும், அர்ச்சகரா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு பெரியார் சொன்னது இப்ப நாங்க பேசட்டுமா அப்படின்னு வீரமணி அவர்கள் கேட்பதுல நியாயம் இல்ல அப்படின்னு பாஜக தரப்பினர் சொல்றாங்க.
பாஜக தரப்பினர் எதை தான் நியாயத்தை ஏத்துக்குவாங்க? சமூகத்தையும் நீதியை அவர்கள் அநீதியைத்தான் பார்ப்பார்கள். அவங்க படிப்பாக இருந்தாலும் சரி, வேறு எதாக இருந்தாலும் சரி, மனிதனை பிறப்பால் பேதம் பார்க்கக்கூடிய பாஜக.
நீ இப்படி பிறந்த, நீ தலையில பிறந்த, காலில் பிறந்த, இதுல பிறந்த, அதுல பிறந்தன்னு சொல்லி பிறப்பால் பேதம் பார்க்கிற சனாதனவாதிகள் அவங்களுடைய பார்வையில இப்ப கூட ஒண்ணு வேணாம், ஒரு சின்ன உதாரணத்துக்குன்னா, இப்போ டாக்டருக்கு எம்பிபிஎஸ்க்கு அப்ளிகேஷன் போடணும்னா இன்னைக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சவனா இருந்தா தான் போடணும்னு சட்டம் இருந்தது இல்ல. நம்மளுடைய சென்னை மாகாணத்துல ஒரு சட்டமே வச்சிருந்தாங்க. அப்ப என்ன அர்த்தம்? வேற யாருமே டாக்டர் ஆகக்கூடாது, நாங்க மட்டும்தான் டாக்டர் ஆகணும். ஒரு சட்டம் வச்சது இல்ல. அந்த சட்டத்தையும் நியாயப்படுத்திக்கிட்டு வானதி பேசலாம், இங்க இருக்கக்கூடிய எஸ் வி சேகர் பேசலாம், இங்க இருக்கக்கூடிய நபர்கள் பேசலாம். ஆனால் அதை ஒழித்து உடைத்து தூளாக்கியது நீதி கட்சி, ஜஸ்டிஸ் பார்ட்டி, தந்தை பெரியாரின் கருத்து கொள்கை. இன்னைக்கு எத்தனையோ டாக்டர்கள், டாக்டருக்கு படிக்கிறதுக்கு தனி அறிவு வேணும், அந்த அறிவு சூத்திர பசங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்ன அந்த காலத்துல எங்க பிள்ளைகளை படிக்க வைத்து பார், எவ்வளவு பெரிய சாதனையை செய்வாங்க தெரியுமா, எப்படி படிப்பானுங்க தெரியுமான்னு சவால் விட்டார் ஐயா. இன்னைக்கு பெரியாரின் அந்த வெற்றி உலகம் முழுவதும் நம்ம பிள்ளைங்க நிறைய பெரிய பெரிய டாக்டரா இருக்காங்க. எதுக்கு சொல்றோம்னா, எல்லாவற்றிலும் போய் அவர்களுடைய அறிவு திறன், கல்வி, அவர்களுடைய உயர்வு, இதுக்குதான் அரசாங்கம் உதவி செய்யணுமே தவிர நீ இந்த வேலை தான் பார்க்கணும், நீ இந்த சாதியில பிறந்துட்ட, நீ இந்த சமூகத்துல பிறந்துட்ட என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ராஜகோபாலாச்சாரியார் என்ன பண்ணாரு? அப்ப எல்லாம் 1938லயே இந்திய கொண்டு வந்துட்டு அப்ப எல்லாம் எதிர்க்கும் போது ஒரு அழகா சென்னையிலேயே ஒரு காலேஜில் போய் பேசும்போது சொன்னார், சமஸ்கிருதத்தை கொடுக்கறதுக்கு தான் இப்ப இதை செஞ்சேன்னு ஓப்பன் டாக் பண்ணார் ராஜகோபாலாச்சாரி. அதே ராஜாஜி நம்முடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு 1967ல இந்தி திணிப்பு என்பதை நானும் எதிர்க்கிறேன், நான் அன்னைக்கு தவறாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், செஞ்சுட்டேன் என்று அதே ராஜாஜி சொன்னார். இப்படி நம்முடைய நீதியை நியாயத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலையில் வருகின்ற பொழுது ராஜாஜி போன்றவர்கள் ஒப்புக்கொண்ட காலத்தையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். இதுல எங்க ஆசிரியர் தமிழக தலைவராக திராவிட கழகத்தின் தலைவராக இருக்கிற ஆசிரியர் அவர்கள் ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சாருன்னா அந்த ஆர்கியூமெண்ட்ல அவ்வளவு ஆதாரங்களை வைத்துத்தான் ஆர்கியூ பண்ணுவாரு, நியாயங்களை தான் கையில வச்சிருப்பாரு. அதுக்கு பதில் சொல்வதற்கு எவனுக்குமே எவனாலுமே முடியாது என்பது என் கருத்து. தெளிவாக முதல்ல அவர் சொல்லியிருக்காரு, அதை வரவேற்கணும்.
அதே போல அண்ணாமலை அவர்கள் பேசும்போது நீட்டை திமுக ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொன்னாங்க, நீட்டை ஒழிக்க முடியாது, அதே போல விஸ்வகர்மா திட்டத்தையும் இவங்களால ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்காரு.
அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாமே படிப்பறிவு இல்லாமல் இப்பதான் படிக்க போனார்னு சொல்லிட்டு நான் சொல்லல, எஸ் வி சேகர் தான் சொல்லுவாரு. அண்ணாமலை என்ற ஒரு நபர் இருக்கின்ற வரை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா வாங்குற ஓட்டை விட இன்னும் குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். இப்ப டெபாசிட் போய்கிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் நோட்டாக கீழே அதுக்கு கீழே போகும். இந்த அண்ணாமலை போன்ற ஆட்களால் எதுவுமே கிடையாதுன்னு சொன்னது எஸ் வி சேகர் சர்டிபிகேட் கொடுத்தார். அப்படிப்பட்ட அண்ணாமலை எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இந்த கருத்தை வந்து நீ வந்து இங்க சொல்றனா விஸ்வகர்மாக்களை தூண்டி விட்டு அவங்களோட விஸ்வகர்மாக்களை வாழ வைப்பதும் திமுக தான். Backward class, most backward class, பட்டியலினம், இப்படி சீர்மரபினம் எல்லா தரப்பினரையும் நான் பிராமின் மூவ்மெண்ட் அது பார்ப்பனர் அல்லாத இயக்கம். இந்த இயக்கத்துல எல்லா மக்களும் வாழணும்னு சொல்லி நாங்க சட்டத்தையும் கொண்டு வந்து 40-50 வருஷமா நிரூபிச்சு காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அண்ணாமலை போன்றவர்கள்லாம் சும்மா எங்கேயாவது அது கிடைக்குமா இது கிடைக்குமா காசு கிடைக்குமா பதவி கிடைக்குமான்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவன் விளம்பரத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அறிக்கை கொடுக்குறாங்க தவிர உண்மையாக கிடையாது. நாம இப்பயும் சொல்றோம், நீட்டை ஒழிக்கிறதவா வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று அமைகின்ற பொழுது நீட்டுலாம் இருக்கிற இடம் தெரியாம போயிடும். அது முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீட்டுக்கு வக்காலத்து வாங்குறது வந்து எவ்வளவு ஒரு அறிவு கட்டத்தனம் என்பது மட்டுமல்ல, நீட்டுக்கு ஒருத்தர் வக்காலத்து வாங்கினார்னா மல்லாந்து படுத்துக்கிட்டு அண்ணாமலை எச்சி துப்பிக்கலாம்னு அர்த்தம். அதுக்கு மேல அதுக்கு விளக்கம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த விஸ்வகர்மா சட்டம் வந்து தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. முதல்வர் தெளிவாக பதிவு செய்தார்.
ஹெச் ராஜா அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது 18 வயசுலயே வந்து மத்திய அரசாங்கம் லோன் கொடுக்குறாங்க, அவங்க வந்து ஒரு தொழில் முனைவோரா தொழில் அதிபரா மாறுவதற்கு மத்திய அரசாங்கம் உதவி செய்யுது, ஆனா திமுக அரசாங்கம் இதை தடுக்கிறாங்க, ஒரு உள்நோக்கத்தோட தடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை போகிற போக்குல சொல்லிட்டு போறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
எச் ராஜாவுக்கு என்ன இருக்கு? எச் ராஜா தெளிவானவர், அதுல ஒண்ணும் நம்ம சந்தேகம் இல்லை. எச் ராஜா 100% தெளிவானவர், உறுதியானவர். RSSல அவ்வளவு தெளிவாக அவ்வளவு உறுதியாக, இன்னும் கூட சொல்லணும்னா எதுக்கியா நீங்க வந்து இப்படி புதிய புதிய சட்ட திட்டம் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னு பேசக்கூடிய ஆளு எச் ராஜா. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த மாதிரி அந்த காலத்திலே சேரமாதேவி குருகுலத்திலேயே தனியா வந்து தண்ணி வச்சு கொடுத்ததை ஆதரிக்கிறவர் எச் ராஜா. இவங்களை தொடக்கூடாது, அவங்க வரக்கூடாது, அங்க உட்காந்து பேசி இங்க உட்காந்து பேசுன்றதை ஒத்துக்கொள்ளக்கூடியவர். அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அவரு 100% RSS காரர், வர்ணசிரமவாதி, சனாதனவாதி. அவருக்கு என்ன இருக்கு? இப்ப 18 வயதுல செய்யறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? 18 வயசுல ஒருத்தன் என்ன செஞ்சுட்டு இருப்பான்? படிச்சு முன்னேறுற காலம், தன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு ஸ்டெப் வைக்கிற காலம், படிக்கட்டுல ஏறுற காலம். அவன் காலை புடிச்சு இழுத்து, டேய் காசு தரேன் நீ இதையே போய் பாடுறான்னு இழுத்து விடுறிய, அதை விட மோசம் என்ன இருக்கு? மனசாட்சி இல்லாம பேசுறது, கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்ல. அரசியலே விட்டுடுங்க, யாரும் அரசியல் இல்லாம சாதாரணமான ஒரு நிலையில இருந்து ஒரு மனுஷனா பாரு, உன் பிள்ளைய பாரு, உன்னுடைய குடும்பத்தை உன்னை சேர்ந்தவங்களை பாரு. 18 வயது அடுத்து அடுத்து இன்னும் மேல வர போறான், அந்த பொண்ணு இன்னும் படிச்சு மேல வரப்போகுது. அதெல்லாம் வேணாம், நீ இதை பாரு. படிக்க முடியாம தன்னால எதுவுமே செய்ய முடியாம இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க தொழிலை பார்க்கறத பத்தி நாம தடுக்கல, திராவிட மாடல் அரசு தடுக்கல. ஆனா சாதியத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நீ இதை செய்யறது அந்த சமூகத்தையே தாழ்த்தி விடுற, அந்த எதிர்காலத்தில் அந்த சமூகம் தளர்த்துக்க கூடாதுன்னு செய்யறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் அதை தடுத்திருக்காரு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எச் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் வேறு வேலையே கிடையாது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து விஸ்வகர்மா திட்டம் தமிழக அரசு ஏன் எதிர்க்கிறது, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் குறித்து விரிவான பார்வையை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.